Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, எல்லா மகளிரும் மாதத்துக்கு 1000 ரூபாய், வருடத்திற்கு 12,000 ரூபாய் வாங்கணும். அவங்களுடைய உதவித்தொகையாக இல்லாமல் ஒரு உரிமை தொகையாக பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம tamil nadu முதலமைச்சர் வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வச்சார். இது ஒரு மிகப்பெரிய திட்டம்னே சொல்லலாம். இதன் மூலயமா நிறைய பெண்கள் வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஜூன் மாதம் வந்து இந்த திட்டத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்ற மாதிரி இப்போ அப்ளிகேஷன்லாம் தரதாகவும், நெக்ஸ்ட் வந்து ரேஷன் கார்டு வந்து புதுசாக அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே தரதாக சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது டிலே ஆயிருக்கு. எந்த ரீசனுக்காக டிலே ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து இன்னும் தேர்தல் நடத்தாமல் இருக்குது. அதனால் தேர்தல் விதிகள் வந்து அப்படியே இருக்கிறதால எந்தவித மாற்றமும் இல்லாததால தான் வந்து இந்த அப்ளிகேஷனானது இன்னும் தரப்படாமல் இருக்குது. ஸோ இதுதான் ரீசன். அப்போ அடுத்த மாதம் வந்து இதை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது ஆகஸ்ட் மாதம் வந்து நம்ம இதுக்கான புதிய விண்ணப்பங்கள் மற்றும் புதிய ரேஷன் கார்டுக்கான ஒரு அறிவிப்பை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதம் 1000 ரூபாய் வந்துச்சான்னு சொல்லிட்டு மறக்காமல் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த அறிவிப்பு வந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thank you, thank you for வாட்சிங்.